ஏல நடுராத்திரில மூடிக்கிட்டு படுக்க முடியலையோ? ஒரு மாதிரி கவட்டைய பிளந்து காட்டுதா, பிளந்து உள்ள இருக்க பேரிக்க கொட்டை வரைக்கும் தெரியுதுல, கொட்டை வரைக்கும் தெரியுது. நாய் கொத்தோட கவ்வி கொண்டுகிட்டு பெற போகுது. முத மூடிக்கிட்டு படல, வீட்டை தான் பெருசா இருக்குன்னு விரிச்சு காட்டுதாவ, விரிச்சு ஒரே முதிய முச்சு கொண்டு விடுவேன். கொட்டை பிசுங்கிரும் பிசுங்கி ஆறுதல். கணேசன் விபச்சார விடுதி சாட்டு போட ஆடி மாசம் ஆபரு. ஒரு சாட்டுக்கு மூன்று ஓவா, சாட்டுக்கு மூணு ஓவாயா? ஓ இதை தூக்கிக்கிட்டு வாழ, தூக்கிக்கிட்டு வா. இந்த சீமனையை ஊற்றி கருக்கி போடுதேன், கருக்கி. அது இருக்க போய் இந்த ஆட்டம் காட்டுதியா பியாரிக்கா தலையா. ஐடிக்குள்ள போய் பார்த்தா ஒரு இலவு இல்லை, ஒரு மண்ணாங்கட்டி இல்லை. எழுதி போடுறதுக்கே ஐடி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இருக்க சைஸுக்கு சாட்டு வேற போடுவா. சாட்டு உனக்கு சாட்டு போட இருக்காளே? இல்லை சாட்டு போட இருக்கா? சின்ன பயலை, மானங்கட்ட பயலை, பிசுக்கி போடுவேன் பிசுக்கி. சாட்டு போடுவான் சாட்டு. ஏல எனக்கு ஒரு சின்ன ஆசை இல்லை, என் வீடியோ பாக்கியல்ல நீங்களாம் என்ன வேலை பாக்கிய, என்ன தொழில் பாக்கிய அப்படின்னு கொஞ்சம் எழுதி போடுங்களே. அது என்னன்னு நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் வந்து விவசாயம் தான் பார்க்கேன், முழு நேரம் விவசாயம் தான் பார்க்கேன். நீங்களும் அதே மாதிரி என்ன வேலை பாக்கிய, என்ன தொழில் பாக்கியன்னு அப்படின்னு கொஞ்சம் எழுதி போடுங்களே. என்ன வேலை பாக்கிய அந்த வேலையை எழுதி போடுங்க, அந்த தொழிலை எழுதி போடுங்கன்னு சொன்னா இவங்க எழுதி போட்டிருக்க எழுத்துலாம் நக்கிற வேலை, புடுங்குற வேலை, திங்கிற வேலை, கவட்டையை விரிக்கிற வேலை, ஊர் மேய்கிற வேலை, மேஞ்ச வேலை, மேய்க்கிற வேலை, மண்ணள்ளி திங்கிற வேலை. இல்லை உனக்கு சாதனை பாவடைகள்லாம் என்னென்ன வேலை? சாதனை பாவடைகள் என்ன வேலை பார்க்க நீ? சாதனை பாவடை, திவ்யா அது, இலக்கியா இது அது, என்னத்தெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிய உங்க மனசுல? ஆ? இன்னொரு இளவெடுத்து எவன் தெரியலையா? என் சட்டிக்கு கீழே இருந்து வேலை பார்க்கானா? என் சட்டிக்கு கீழே உனக்கு என்னென்ன வேலை இருக்குங்க? ஆ? என் கவுட்டைக்குல என்ன வச்சு பிரார்த்தனை பண்ணுதானா? இலைய பண்ணி மேய்ச்ச பயல, இது என்னதுல? இவ கூட சேர்த்து வச்சு போடாதுன்னு நான் ஆயிரம் வாட்டி சொல்லிட்டேன். இவ மூஞ்செல்லாம் பார்த்தா நிம்மதியா கஞ்சி குடிக்க முடியுமால? கஞ்சி குடிக்க முடியுமா? அவன் மூஞ்சிருக்க லட்சணத்தை பார்த்தா நாய் கூட கிளப்பிக்கிட்டு மோளாது. இந்த பன்னியெல்லாம் ஊருக்குள்ள லாந்த விடாதீங்க. நல்லா கட்டக்கம்ப வச்சு அடிச்சு விரட்டி காட்டுக்குள்ள விரட்டுங்க. காட்டு பண்ணிலாம் பன்னியெல்லாம் காட்டுக்குள்ள தான் இருக்கணும். இது ஊருக்குள்ள இருந்ததுன்னா ஊரையும் கெடுத்து விடும், நாட்டையும் கெடுத்து போடும். அந்த லட்சணமா இருக்கா. இது சின்ன பிள்ளை கொண்டு உன் மூஞ்ச காட்டு பயந்து ஓடியே போயிடும். ஒரு மாசத்துக்கு வீட்டுக்கே வராது. நீ வேணா அவளை கூட்டிட்டு போல, இவர் ரூபா ரூபா கொடுத்தா நான் எப்படினாலும் நடிப்பேங்கால. நீ வேணா தாலியை கட்டி உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போ, வச்சு குடும்பம் நடத்தி இவளை வச்சு இலை ஒடுத்தவளை இவளை வச்சு என் கூட வச்சு சேர்த்து வச்சு போட்டேனே கவுட்டி பிடிச்சி கிழிச்சு விடுங்க கிழிச்சு. ஏல இந்த காஞ்சிக்கு சத்தம் எழுதி போட்டுருக்க சாடையை பாருங்களேன். ஏன் இவன் சைஸை பாருங்க. கணேசன் குழு ஆடி ஆபரு. திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட்ல கணேசன் அவர்கள் மாமா துணி போடாம நிக்க போறாங்க. யாராவது சாட்டடிக்க ஆசைப்பட்டா யாருனாலும் வரலாம், அனுமதி உண்டு. ஆனால் ஒரு முக்கியம், லாட்ஜ் ஒன்று எடுக்கணும், அவங்க அவங்க வச்சு சாட்டை அடிக்கணும். விளக்கமாற வாயில கவ்வை கொடுத்து அடிப்பேன், உடனே உன்னை கவ்வை கொடுத்து அடிப்பேன். இப்பந்தான் ஐடி ஓப்பன் பண்ணியிருக்கான், இப்பந்தான் ஓப்பன் பண்ணியிருக்கான். வந்த உடனே யாரு ஒரே ஏத்தமா தான் யாருதானுங்க. ஒரு ஏத்து ஏந்திரனே கீழோடி போய் வாய் வழி வழி கப் கக்கும் பாரதேசி பிள்ளை. என் மூஞ்ச பக்கம் உனக்கு இழிச்சாமே தெரியுதுல? ஆ இவ சாட்டடிக்க லட்சணத்தை பார்த்தா தெரியாது. எல்லாம் ஒண்ணு இல்லாம செத்து போய் வெறும் பயலா இருக்கான். இவ சாட்டை அடிச்சு கிழிச்சிடாவ. அந்த சாட்டை அடிப்பாவ சாட்டு.